இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று சனிக்கிழமை, மாதத்துடைய மூன்றாவது சனிக்கிழமை. தாயின்றி வெற்றி இல்லை, தாயிருக்கின் ஒரு தோல்வி இல்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். மாதத்துடைய மூன்றாம் சனிக்கிழமை ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள். இன்று காலை சரியாக பத்தரை மணிக்கு அன்னைக்கு பிடித்த ஜெபமாலையும் தொடர்ந்து நற்கருணை ஆசிரம் தோத்திரப்பலியும் நற்செய்தி கூட்டமும் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து வேண்டுதல் திருப்பலி சிறப்பான விதத்துல நோயாளிகளுக்கான விசேஷ பிரார்த்தனை நடைபெறும். அபிஷேகம் செய்யப்பட்ட எண்ணெய் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்படும். அதனைத் தொடர்ந்து கூடிய அன்பின் விருந்திலும் நீங்கள் அத்தனை பேரும் பங்கேற்று மிகுதியான இறை ஆசிரோடு இல்லம் செல்ல உங்களை ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திற்கு வருக வருக என அன்போடு அழைக்கின்றேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, அதிகமான மனநிலை பாதிக்கப்பட்ட மக்கள் வாழ்ந்த நாடு அது. ஆகையால் நாட்டு அரசர் ஒரு பெரிய மருத்துவமனையை கட்டி அந்த மனநிலை பாதிக்கப்பட்ட அத்தனை நபருக்கும் சிகிச்சை அளித்து வந்தார். ஒரு முறை இந்த அரசர் அந்த மருத்துவமனையை நோயாளிகளையும் பார்க்க வேண்டும் என்று உள்ளே சென்றார். சென்றவருக்கு அதிர்ச்சி. என்னை யார் என்று தெரியுமா என்று அரசர் ஒரு மனநோயாளிகள் கேட்க அவர் சொன்னாராம், நீ யார் என்றே தெரியாது என்று. அரசர் கூறினாராம், நான் தான் இந்த நாட்டினுடைய அரசர் என்று. அப்போது இந்த மனநிலை பாதிக்கப்பட்ட நோயாளி கூறினாராம், இந்த மருத்துவமனைக்கு வந்த புதுசுல நானும் இப்படித்தான் சொன்னேன், இந்த நாட்டுடைய அரசர் என்று என்று கூறினார். காக்கைகள் அதிகம் வாழக்கூடிய இடத்தில் மயில் கண்டிப்பாக கேலி செய்யப்படும். முட்டாள்கள் அதிகமாக வாழக்கூடிய ஊரில் அறிவாளிக்கு மதிப்பு உண்டா? இன்றைய அருமையான இனிமையான நாளில் பெயெல்செபூலை கொண்டே இவன் பேய்களை ஓட்டுகிறான் என்று பரிசேயர்களும் சதுசேயர்களும் ஆண்டவரை பார்த்து குறை கூறுகிறார்கள். இவன் மதிமயங்கி விட்டான் என்று கூறுகிறார்கள். இப்படியாக எதற்கெடுத்தாலும் குற்றம் கண்டுபிடிக்கக்கூடிய நபர்களாகவே பரிசேயர்களும் சதுசேயர்களும் வாழ்ந்த சூழ்நிலையில் ஆண்டவருக்கு உணவு உண்ணக்கூட நேரம் இல்லாத ஒரு நிலையில் அவரை பார்த்து மதிமயங்கி விட்டீர் என்று கூறக்கூடிய ஒரு அவல நிலையை நாம் பார்க்கிறோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலும் கூட இப்படிப்பட்ட விமர்சனங்களை, இப்படிப்பட்ட குறை கூறக்கூடிய நபர்கள் நம் மத்தியிலே இருக்கத்தான் செய்கிறார்கள்.
ஊரே நம்பினாலும் நம்மோடு உடனிருப்பவர்கள் நம்மை நம்ப மாட்டார்கள், நம்மேல் சந்தேகம் கொள்வார்கள். நம்மோடு இருப்பவர்கள் தான் நம்மை விமர்சனம் செய்யக்கூடிய நபர்களாகவே நாம் பார்க்கின்றோம். நம்மோடு பேசக்கூடிய நபர்கள், நம்மோடு உடனிருக்கக்கூடிய நபர்களுடைய சொந்த பந்தங்களே நமக்கு எதிராகவும் நம்முடைய படிப்பிற்கும் நம்முடைய வளர்ச்சிக்கும் தடையாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். நம்முடைய தேவன் கர்த்தருக்கே இப்படிப்பட்ட நிலை என்றால் நாம் எல்லாம் எம்மாத்திரம். இந்த அருமையான நாளில் ஆண்டவர் அந்த விமர்சனத்தை எல்லாம் ஒரு படிக்கலாக மாற்றிக்கொண்டார். அவர் விமர்சனத்தை பார்த்து அவர் சோர்ந்து போகவில்லை, தளர்ந்து போகவில்லை, அவர் மன உளைச்சலுக்கு ஆளாகவில்லை. அத்தனையும் படிக்கற்களாக மாற்றிக்கொண்டு அதிலிருந்து வெற்றி பெற்றார் நம் தேவன் இயேசு. இந்த நாளிலே நீங்கள் நானும் அப்படிப்பட்ட விமர்சனங்களை படிக்கலாக கொண்டு வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தை இறைவா, என்று மாதத்துடைய மூன்றாவது சனிக்கிழமை அன்னை மரியாளுக்கு ஒப்புக் கொடுக்கக்கூடிய அருமையான இனிமையான நாளிலே அம்மா தாயே எங்களுக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறோமா, அதற்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து எங்களுக்காகவும் எம்மவருக்காகவும் நீ தொடர்ந்து பரிந்து பேசும்படியாக பலதரப்பட்ட துன்பத்திலிருந்து, துயரத்திலிருந்து, வேதனையிலிருந்து, வருத்தத்திலிருந்து, கவலையிலிருந்து, கண்ணீரிலிருந்து, மன அழுத்தத்திலிருந்து, போராட்டத்திலிருந்து, சவாலிலிருந்து, பயத்திலிருந்து, நடுக்கத்திலிருந்து, கடன் சுமையிலிருந்து, தீராத வியாதியிலிருந்து எங்களையும் குடும்பத்தாருக்காகவும் நீ பரிந்து பேசி உடைய மகனிடத்திலிருந்து அந்த கானாவூர் திருமணத்தில் செய்த மேலான அற்புதத்தை எங்கள் குடும்பத்திற்கும் எங்கள் குடும்பத்தில் இருப்பவருக்கும் நீ செய்து கொடுக்கும்படியாக தாயே அம்மா உம்மை பார்த்து செபிக்கின்றோம். ஆனைமலையில் வீட்டில் இருக்கக்கூடிய ஆரோக்கிய தாயே எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. மீண்டும் இந்த ஆலயத்துக்கு வருகின்ற போது நாங்கள் சாட்சியாக வர வேண்டும், நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.